ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன வீடியோனா, நம்ம ஹவுஸ் ஒய்ஃப் இருக்கோம்ல, நம்ம எல்லாத்துக்கும் சேர்த்த மாதிரி தான் இந்த ஒரு வீடியோ. எவ்வளோ தான் வீடை க்ளீனாக வச்சுக்கணும்னு நினச்சாலும் வீடு வந்து அப்படி இப்படி தான் இருக்க செய்யுது. சரி ஓகே, டக்குன்னு வீட்டுக்குள்ளே வந்து பார்க்குறவங்க என்ன பார்க்குறாங்க, என்ன இப்படி இருக்கே அப்படின்ற மாதிரிலாம் பார்க்குறாங்கல்ல, அதை மறைக்கிறதுக்கோசம் தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு யூடியூப் சேனலை தான் பார்த்தேன். சரி நாமளும் ட்ரை பண்ணலாமே, நம்மக்கிட்ட தான் மிஷின் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் வீட்டில் இந்த மாதிரி ஒரு கிளாத் இருந்துச்சு. சரி எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து ஸ்க்ரூ அடிச்சுக்கிட்டு நான் எந்த இடத்துலேருந்து எந்த இடம் வரைக்கும் போடுறனோ அந்த இடம் வரைக்கும் ஸ்க்ரூ ரெண்டு பக்கமே வந்து ஆணி அடித்து அதில் இந்த மாதிரி போட்டு வச்சுட்டேன். இப்படி இது இல்லைன்னா நல்லா ஸ்ட்ராங்கான ஆணி கூட வச்சு அடிக்கலாம். நீங்கள் எப்படி உங்களோட விருப்பம் எப்படி வேணாலும் அப்படியே அடிச்சுக்கலாம். நான் வந்து இந்த இடத்த மறைக்கிறதுக்கு தான் நான் வந்து ஸ்க்ரீன் ரெடி பண்ண போகிறேன். பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேஸ்ட் கிளாஸில் நான் அளவு எடுத்துக்கிட்டேன். என்னோடய ஓப்பன் பிளேஸ் எவ்வளவோ அதுக்கேற்ற மாதிரி அளவு எடுத்துகிட்டு அதை வந்து மடித்து தைக்கிறதுக்கு அந்த அளவு ஒரு 20 வந்துச்சுன்னா அது கூட ஒரு 2 இன்ச்சு சேர்த்து 22 இன்ச்சாக வச்சு கட் பண்ணிவிட்டு அந்த 2 இன்ச்சு அப்படியே ஒன்று ஃபோல்டு பண்ணி அது வந்து நம்ம வந்து தைக்கணும். தைச்சி முடிச்சிட்டோம் அப்படின்னா அதில் நம்ம எப்பவுமே பேண்ட்டுக்கெலாம் நாடா போடுவோம்ல, அந்த மாதிரி நாடா வந்து இந்த ஸ்ப்ரிங் இருக்கும்ல, அந்த ஸ்ப்ரிங்கு பண்ணோம் அப்படின்னா அது வந்து ஸ்ப்ரிங் வந்து ஆட்டோஸ் கடையில் கிடைக்கும். நான் ஒரு மீட்டர் வந்து ஒரு சென்டிமீட்டர் வந்து 25 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம மிஷின் இதுதாங்க. நம்ம வந்து வீட்டில் எனக்கு நான் ப்ளவுஸ் தைச்சிச்சினாலும் இதில் தான் தைச்சிப்பேன். பசங்களுக்கு ஏதாவது கிழிஞ்சிருக்கும்ல அந்த மாதிரி ட்ரெஸ் தைச்சாலும் இதில் தான் தைச்சிப்பேன். எனக்கு கொஞ்சம் வெளிச்சம் தெரியல அப்படின்னா இந்த லைட்டு போட்டுப்பேன். எனக்கோசம் இருக்கிறது இது மட்டும்தான். பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த மாதிரி ரெண்டு விதமான எலாஸ்டிக் இருக்குது. நான் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக்கில் தான் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆனால் அது வந்து நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுற இடம்னுமே அதை கழட்டி கழட்டி வந்துடுது. அதுக்கப்புறம் தான் நான் வந்து அந்த ஸ்ப்ரிங்கை வாங்கி ட்ரை பண்ணேன். ஃபஸ்ட்டு நான் இந்த எலாஸ்டிக்கில் தான் பண்ணியிருந்தேன். நம்ம நாடா எப்படி கோப்போம் அந்த மாதிரி அந்த எலாஸ்டிக் வந்து கோத்துக்கணும். எலாஸ்டிக் பார்த்தீங்க அப்படின்னா லென்த்து வந்து ஒரு 30 இன்ச்சு இருந்துச்சுன்னா எலாஸ்டிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 25 இன்ச்சு போட்டால் போதும். ஏன்னா அது வந்து எக்ஸ்பெண்ட் ஆகும்ல, அதனால். அதுக்கப்புறம் அந்த எலாஸ்டிக்கை இந்த மாதிரி போட்டு முடிச்சு போட்டு விட்டுடலாம். நான் இப்படி தான் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் என் குழந்தைங்க இழுத்து இழுத்து விட்டனால நான் என்ன பண்ணேன், இந்த மாதிரி ஸ்ப்ரிங்கு ஆட்டோஸ் கடையில் கிடச்சிச்சு, அதை வாங்கி பண்ணியிருந்தேன். இப்போ பார்க்குறதுக்கு எங்கள் வீட்டில் கிச்சன் கீழே இந்த மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சொல்லுங்கள். உங்கள் வீட்லேயும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. மிஷின் இல்லைன்னா கையில் தான் தச்சு பார்க்கணும், அதுவும் கொஞ்சம் கொஞ்சம் ஈஸி தான். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு கூடவே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.